காஞ்சிபுரம் சுற்றுவட்டார பகுதிகளில் பூட்டியிருக்கும் வீடுகளில் கதவுகளை உடைத்து திருட்டில் ஈடுபட்ட பலே திருடர்கள் 3 பேர் கைது. சிசிடிவிகளின் அடிப்படையில் காஞ்சிபுரம் தாலுகா காவல் நிலைய தனிப்படை போலீசார் நடவடிக்கை. காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் உட்கோட்டம் காஞ்சிபுரம் தாலுகா காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட காரைப்பேட்டை, வேதமாணிக்க நகர், புஞ்சை அரசந்தாங்கல், வேதாச்சலம் நகர் மற்றும் வாலாஜாபாத் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட கீழ் ஒட்டிவாக்கம், ஊத்துக்காடு மற்றும் அருகில் உள்ள சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் கடந்த சில மாதங்களாக தொடர்ந்து இரவு நேரங்களில் பூட்டியிருக்கும் வீட்டின் கதவை உடைத்து நகைகளை திருடுவதும், வீட்டிற்கு வெளியே உள்ள கார், மோட்டார் சைக்கிள்கள் உள்ளிட்டவற்றை திருடுவதாக தொடர் புகார்கள் காவல் நிலையங்களுக்கு வந்து கொண்டிருந்தது. இதுபோன்ற பல்வேறு குற்ற சம்பவங்கள் காரணமாக காவல் நிலையங்களில் அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் சுமார் 11 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதனை அடுத்து வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் உத்தரவின் பேரில் காஞ்சிபுரம் மாவட்ட போலீஸ் சூப்பிரண்ட் சண்முகம் மேற்பார்வையில் மேற்படி குற்ற வழக்கில் ஈடுபட்ட குற்றவாளிகளை விரைந்து பிடிக்க வேண்டி காஞ்சிபுரம் டிஎஸ்பி சங்கர் கணேஷ் நேரடி மேற்பார்வையில் காஞ்சிபுரம் தாலுகா போலீஸ் இன்ஸ்பெக்டர் பிரபாகர் தலைமையில் தனிப்படை போலீசார் தீவிர தேடுதல் வேட்டை நடத்தி வந்தனர். தனிப்படை போலீசார் குற்ற சம்பவம் நடந்த இடத்திற்கு சென்று ஆய்வு செய்தும் காஞ்சிபுரத்திலிருந்து சென்னை வரையில் உள்ள 100க்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்ததில் மேற்படி குற்ற சம்பவங்களில் ஈடுபட்ட குற்றவாளிகள் சென்னை பல்லாவரம் பம்மல் பகுதியை சேர்ந்தவர்கள் என தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து சிசிடிவி கேமராக்களில் கிடைத்த குற்றவாளிகளின் புகைப்படம் மூலம் தனிப்படைக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பேரிலும் சென்னை பல்லாவரம் பம்மல் பகுதியைச் சேர்ந்த சதாம் ஹுசேன் வயது 33, சுரேஷ் வயது 25, அம்பத்தூர் அயப்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த பரிபாய்தீன் வயது 30 ஆகிய 3 பேர் குற்ற வழக்கில் ஈடுபட்டது தெரிய வந்ததை தொடர்ந்து போலீசார் தீவிரமாக தேடி வந்தனர். இதனைத் தொடர்ந்து மூவரையும் போலீசார் கைது செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு அவர்களிடம் இருந்து 25 சவரன் தங்க நகைகள், 1 வைர மோதிரம், 340 கிராம் எடை கொண்ட வெள்ளி பொருட்கள், மாருதி சுசுகி ஈகோ கார்கள், 3 ஆட்டோக்கள், 2 யமஹா மோட்டார் சைக்கிள், 1 லேப்டாப், 1 செல்போன்கள், 2 உள்ளிட்ட சுமார் 24 லட்சம் மதிப்புள்ள திருடிய பொருட்களை பறிமுதல் செய்தனர். மேலும் குற்ற சம்பவத்திற்கு பயன்படுத்திய இரு சக்கர வாகனமும் பூட்டை உடைக்க பயன்படுத்தும் 2 இரும்பு ராடுகளையும் பறிமுதல் செய்தனர். இதனைத் தொடர்ந்து குற்றவாளிகள் 3 பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காஞ்சிபுரம் தாலுகா காவல் நிலைய போலீசார் சிறையில் அடைத்தனர்.
ஸோ இங்கே காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஹவுஸ் பிரேக்கிங் அஃபென்ஸ் வந்து தொடர்ந்து நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ கிட்டத்தட்ட லாஸ்ட் இயரும் அஃபென்ஸ் நடந்துச்சு, அதே மாதிரி இந்த வருஷமும் சில அஃபென்ஸ் நடந்துச்சு. அதில் நம்ம ஐஜி சாரோட உத்தரவின் பேரில் நம்ம எஸ்பி சாருடைய கைடன்ஸ் அண்ட் இன்ஸ்ட்ரக்ஷனில் இந்த ரெண்டு டீம் ஃபார்ம் பண்ணோம். நம்ம இன்ஸ்பெக்டர் பிரபாகர், இன்ஸ்பெக்டர் தமிழ் ரெண்டு டீம் ஃபார்ம் பண்ணோம். ஸோ ரெண்டு டீம் ஃபார்ம் தனியாக ஒரு தனிப்பட்ட ரெண்டு டீம் ஃபார்ம் பண்ணதில் இதில் வந்து மூணு அக்யூஸ்ட் நம்ம வந்து செக்யூர் பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து சதாம் ஹுசேன், ரிபாய்தீன் அண்டு சுரேஷ் சொல்லிட்டு ஒரு மூணு அக்யூஸ்டு செக்யூர் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து ஒரு உண்மை ரியலே குட் கேஸ்ன்னு சொல்லலாம். லாஸ்ட் இயர் ஒரு மூணு கேஸ், இந்த வருஷம் ஒரு நாலு கேசஸ், டோட்டலாக ஒரு 7 கேஸ், இயர் 7 கேசஸ். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 25 பவுன் நகை ரெக்கவரி பண்ணியிருக்கோம், கோல்டு ரெக்கவரி பண்ணியிருக்கோம். இது இல்லாமல் ஒரு 350 கிராம் வெள்ளி ரெக்கவரி பண்ணியிருக்கோம். ஸோ மூணு வண்டி எக்கோ கார் ரெக்கவரி பண்ணியிருக்கோம். இது இல்லாமல் ரெண்டு ஆட்டோ, ஒரு டூ வீலரு, டிவி, கேமரா அதெல்லாம் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து குறிப்பாக பேசணும்னா நம்ம தாலுக்கு லிமிட்டில் அந்த பைபாஸில் வந்து அதிகமாக அஃபென்ஸ் நடந்துச்சு. இது மாதிரி வாலாஜாபாத்லேயும் அந்த கீழ் ஒட்டி வாக்கம் நினைக்கிறேன், கீழ் ஒட்டி வாக்கத்துலேயும் நமக்கு அஃபென்ஸ் நடந்துச்சு. ஸோ இது வந்து நம்ம இதில் என்ன ஒரு ரியல் நமக்கு ஒரு பெரிய குழு என்னன்னு கேட்டிங்கன்னா சிசிடிவி ஃபுட்டேஜ் தான். ஸோ நமக்கு வந்து அஃபென்ஸ் நடந்த இடத்துல இருந்து அப் டு நம்ம சென்னை வரைக்கும் பார்க்கும்போது இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் மூலமாக மட்டும்தான் இந்த மூணு அக்யூஸ்ட் வந்து நம்ம வந்து கண்டுபிடிச்சோம். ஸோ இவங்க கண்டுபிடிக்கும் போது கடைசியாக வந்து பம்மலில் போய் முடியுது. அந்த because of only CCTV footage தான் இது வந்து நம்ம பெரிய ஒரு குழுன்னே சொல்லலாம். ஸோ இதன் மூலமாக என்ன சொல்ல வரேன்னா, இங்கே டீம் வந்து சிறப்பாக செயல்பட்டாங்க. இந்த மிகப்பெரிய துணை அமைஞ்சது சிசிடிவி ஃபுட்டேஜ் தான். ஸோ இதன் மூலமாக இங்கே ரிப்போர்ட்டர் நீங்கள் என்ன பண்ணணும்னா, சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து எல்லா வீட்லேயும் வந்து இன்ஸ்டால் பண்ணோம்னா நமக்கு இன்னும் ஒரு மிகப்பெரிய அது ஒரு கருவியாக இருக்கும். நம்ம இந்த கிரைமை வந்து டிடெக்ஷன் பண்ணுறதுல மிகப்பெரிய கருவியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து இதன் வாயிலாக என்ன கேட்டுக்கிறேன் அப்படின்னா, எல்லாருமே எப்படி வீட்டுக்கு வந்து ஒரு டாய்லெட்டுங்கிறது ஒரு அத்தியாவசியமான ஒன்றா எப்படி நம்ம எடுத்துக்கிறோமோ அது மாதிரி ஃபியூச்சரில் வந்து வீட்டுக்கு வந்து ஒவ்வொரு வீட்டுக்கு வந்து கேமராங்கிறது ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு. ஸோ கேமரா இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு நம்ம ப்ரிவென்ஷன் ஆங்கிளையும் சரி டிடெக்ஷன் ரொம்ப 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 ஈஸியாக இருக்கும். ஸோ அங்கே தயவுசெய்து கேமராவை வந்து எல்லார் வீட்லேயுமே வந்து இன்ஸ்டால் பண்ணணும். இதன் மூலமாக நான் எல்லா பப்ளிக் வந்து நான் கேட்டுக்கிறேன். ஸோ இப்போ வந்து இந்த டீம் வந்து ரெண்டு டீம் கொண்டாங்க. அதில் வந்து ஒன்று வந்து செந்தில் குமார் சொல்லிட்டு ஒரு எஸ்ஐ தலைமை ஒரு டீமும், அதே மாதிரி சுதாகர் தலைமை ஒரு டீமும், பிரபாகரன் இன்ஸ்பெக்டர் தலைமையில் பண்ணோம். ஸோ பண்ணும்போது மூணு பேரும் உண்மை கண்டுபிடிச்சாச்சு, யாருங்கிறது தெரிஞ்சாச்சு. ஒரு மிகப்பெரிய அது ஒரு குட் கேஸு. ஸோ இனி ஃபர்தராக இன்னும் ஒரு ரெண்டு கேஸ் இருக்குது. அது அந்த அஃபென்ஸ் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ கூடிய விரைவில் அதுவும் கண்டிப்பாக செக்யூர் பண்ணணும் because இந்த with help of CCTV footage. So thank.
இந்த கேஸ்ல மூணு பேர் அக்யூஸ்டா, வேற யாருன்னா இருக்காங்க?
மூணு பேர் தான், மூணு பேர் தான்.
இந்த காரை பார்த்து டார்கெட் பண்ணிக்கிறாங்க சார். இப்போ காருன்னா நமக்கு ஒரு சேஃப்டி இருக்கும், 1 லட்ச ரூபா போட்டு வாங்க. இதே காரை இதில் என்ன
அவங்களுடைய அஃபென்ஸ், அவங்களுடைய எம்ஓவே அதுதான். அவங்க ஃபோக்கஸ் பண்ணால் அதை மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அது மாதிரி கிடைக்கிறத எடுத்து போயிடுறாங்க. வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா டிவி, சிலதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு மட்டும் எடுப்பாங்க அப்படி இல்லை, டிவி, கேமரா கிடைக்கிறது எல்லாமே எடுத்து போயிடுறாங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய 2018 பிறகு நினைக்கிறேன், 17 பிறகு யார்ட்டையும் மாட்டலை. ஸோ இந்த சிசிடிவி ஃபுட்டேஜாக மட்டும்தான் இது வந்து இது கிட்டத்தட்ட டீம் வந்து ரொம்ப ஒர்க் அவுட் பண்ணாங்க. யாருங்கிறத ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒன் வீக் ஆயிடுச்சு.
இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை 11 கேஸ் இருக்குது.
11 கேஸ்.
7 கேஸ் மட்டும் நம்ம காஞ்சிபுரம் மாவட்டத்தில், 4 கேஸ் வந்து அதர் டிஸ்ட்ரிக்ட், செங்கல்பட்டு, செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர் இருக்கா?
காஞ்சிபுரம், சங்கர் நகர், வேளச்சேரி, செங்கல்பட்டு, திருவள்ளூர்.
செங்கல்பட்டும் சென்னையிலையும் சேர்த்து ஒரு 11 கேஸ் வந்து கிட்டத்தட்ட இது வந்து பண்ணுங்க.
ஆல்ரெடி பெங்களூர் பெங்களூர்ல.
பெங்களூர் போய் பண்ணிருக்காங்க. பட் நம்ம இதை பொறுத்த மட்டும் 11 கேஸ் இதில் வந்து நம்ம கொண்டு வரோம். அதில் வந்து செங்கல்பட்டு, சென்னை, நம்ம காஞ்சிபுரம் 3 டிஸ்ட்ரிக்ட் சேர்த்து.